மகாநதி சீரியல் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒரு பக்கம் சாரதா அண்ட் நம்ம கங்கா ரெண்டு பேருமே கிச்சனில் நின்று தோசையெல்லாம் வந்து சுட்டுட்டு இருக்காங்க. இப்போ அம்மா எனக்கு தோசை வேண்டாம் ப்ளீஸ், எனக்கு உப்புமா செஞ்சு கொடு, அதுவும் காரமாக செஞ்சு கொடு அப்படின்னு கேட்குறாங்க. ஏண்டி ஆறு மாதம் ஆயிடுச்சு, இன்னும் வந்து காரமாக தான் சாப்பிடுவேன், எல்லாமே சாப்பிடு, உப்புமாவில் அப்படி என்ன தான் இருக்குது, அதே பிடிக்குது பிடிக்குதுன்னு சொல்கிற, ஒரு முட்டை தோசை ஊற்றி தரேன் அதையும் சேர்த்து சாப்பிட்றீ அப்படின்னு சாரதா சமைச்சிட்டு இருக்காங்க. கரெக்டாக அந்த டைமில் நம்ம முத்துமலர் வராங்க. வந்ததுக்கப்புறமா அக்கா இந்த மாதிரி இவங்க அப்பாவுக்கு நல்லா குழம்புல வந்து நல்லா புளிக்குழம்பு ஊற்றி தோசையில் முட்டையோடு சேர்த்து கொடுத்தா கறி தோசை மாதிரி இருக்குன்னு சாப்பிடுவாருக்கா ரொம்ப ஆசையாக. நீ நீங்கள் மத்தியானம் கூட புளிக்குழம்பு தானே வச்சிங்க, அதை போட்டு தோசையில் ஊற்றி கொடுத்தா இவளுக்கும் வாய்க்கு நல்லா இருக்கும்ல சாப்பிட அப்படின்னோடனே, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், உங்கள் வேலையை பாரு, அடுத்த புருஷன் இப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்டு நானாக இருந்தால் அப்போவே அவரை போட்டு சாத்தியிருப்பேன், அவரை கொன்றிருப்பேன், ஆனாலும் கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு ரெண்டாவது பொண்டாட்டியாக வாழ்ந்திருக்க அப்படின்னு என்னக்கா பண்ணுறது, ரெண்டு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் அவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆனது, பிள்ளைங்களாயிடுச்சு, அதுக்காக பிச்சையை எடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து நம்ம முத்துமலர் பேச இன்னும் கோவமாகுது சாரதாக்கு. தயவுசெய்து இங்கேருந்து போறியான்னு கத்துறாங்க. ஸோ அப்போ காவேரி வந்து வராங்க. அம்மா சத்தம் போடாதம்மா ப்ளீஸ்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ வீடு தாண்டி எனக்கு தெரியுது அப்படின்றாங்க சாரதா. அம்மா எனக்கு தோசையில் அப்படின்னு ஒன்று முறைக்கிறாங்க. எனக்கு நெய் ரோஸ்ட்டு நல்லா முருகலாக குடுமா அப்படின்ட்டு ஓடி போயிடுறாங்க காவேரி. ஸோ இந்த மாதிரியான சீக்வன்ஸ் தான் போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ரூமில் நான் எப்படி தான் படுக்கிறது, இது என்ன ஒரு பாய் கூட இல்லை பெட்ஷீட் கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சிந்து கேட்கும்போது முத்துமலர் போயிட்டு ஒரு பெட்ஷீட் மட்டும் ஒன்று இருந்தால் கூட போதும், இதில் நாங்கள் எப்படி தான் படுக்கிறது யோசிச்சு பாருங்க அப்படின்னோடனே இதெல்லாம் விஜய் பார்த்துட்றாரு. அக்கா அன்னைக்கே உங்களுக்கு வந்து கெஸ்ட் ரூம் கொடுக்க சொன்னேன், ஏன் இதை கொடுத்துருக்கீங்க அப்படின்னோடனே, இல்லை உங்கள் சித்தி தான் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே, இல்லைக்கா நீங்கள் அந்த கெஸ்ட் ரூம் ஓப்பன் பண்ணி விடுங்க அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் அதே மாதிரி அவங்களும் ஓப்பன் பண்ணி கொடுத்த உடனே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுது முத்துமலருக்கும் சிந்துக்கும் அங்கே இருக்கிறது. அடுத்ததை பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் வந்து விஜய் கால் அமுக்கி விடுறாரு நம்ம காவேரிக்கு. சுடுதண்ணியில் கால்லாம் வச்சு இது பண்ணுறாரு. இவ்வளோ பிரச்சனை இருக்குது, எப்படிங்க நீங்கள் வந்து இவ்வளோ ரியாக்ட் பண்ணாமல் இப்படி இருக்கீங்க அமைதியா அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா உனக்காக தான் காவேரி அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் வந்து யூஸ்வல் டாக் தான் போயிட்டுருக்கு. ஸோ அப்கமிங்கில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு வேலையை வந்து யார் தான் பார்த்தது, இதுக்கு பின்னாடி யார் தான் இருப்பாங்க அப்படின்ற தேடத்தில் விட்டுட்டு அவங்களுக்கு பார்த்துக்கிறதும் அவங்கள வந்து ஒழுங்காக ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறது அப்படிங்கிற மாதிரி வேலைகளில் மட்டும்தான் விஜய் வந்து இறங்கியிருக்காரு. எப்போ தான் இந்த மாதிரி சீக்கிரமே இது பின்னாடி யார் இருக்கா, யார் இவங்களை வந்து கிளப்பி விடுறது அப்படிங்கிற விஷயத்த எப்போ தான் வந்து விஜய் கண்டுபிடிக்க போகிறாரு அப்படின்னு தெரில. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பசுபதி தான் இருப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து விஜய்க்கு வந்து தெரிஞ்சிடும். அது மட்டும் இல்லாமல் இது பசுபதி அண்ட் அன்பரசு எங்கள் வீட்டில் இருக்காங்க, இவங்க ரெண்டு பேரோட வேலையாக தான் கண்டிப்பாக இருக்க போகுது. இந்த ஒரு விஷயம் தெரிஞ்சு கழுத்தை பிடிச்சி வெளியில் தள்ள போகிறாரு. கண்டிப்பாக சந்தானத்தோட ஃபேமிலி இல்லை, இவங்க ரெண்டாவது ஃபேமிலி இல்லை அப்படிங்கிற விஷயத்தையுமே விஜய் வந்து கண்டுபிடிச்சிருவாரு. பட் அது எப்போ அப்படிங்கிறதான் தெரியல. இந்த ஒரு சீரியலில் ட்விஸ்டே இல்லாமல் ரொம்ப யூஸ்வலாக கொண்டு போகிறாங்க. அதுலேயுமே இந்த ட்ராக் ரொம்பவே போர் அடிக்குது. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.